நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. இந்த C S K versus Mumbai Indians I P L match வந்துருச்சுன்னா உடனே இங்கிலீஷ் கமெண்டேட்டர்ஸ்லாம் it's an El Clasico அப்படின்வாங்க. அதாவது ஸ்பானிஷ்ல இது ஒரு கிளாசிக் மேட்ச் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம அதுக்கெல்லாம் அதுக்கு போகணும், தமிழ்லயே அற்புதமா சொல்லாமே, ரெண்டு யானைகள் மோதும் ஆடுகளம் தான் அந்த சிஎஸ்கே மும்பை இந்தியன். இது ஏன் இந்த ரெண்டு யானை மோதுற ஆடுகளம் நம்ம சொல்றோம்னா, இந்த ரெண்டு யானையும் அஞ்சு முறை டிராஃபியை தூக்கி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் இருக்கிற யானைப்பாகன் மகேந்திர சிங் தோனி ஃபார் சிஎஸ்கே, அந்த பக்கம் இருக்கிற யானை பாகன் ரோஹித் சர்மா. இவங்களோட கேப்டன்சியில தான் அந்த அஞ்சு முறையும் அந்த யானைகள் டிராஃபியை தூக்கியிருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு பேருமே இப்ப கேப்டனா இல்லை அப்படின்ற போது புதுசா அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ருத்துராஜ் கெய்க்வாடு, இந்த பக்கம் ஹர்திக் பாண்டியாவை பேன் செய்யப்பட்ட காரணத்தினால் அவர் ஒரே ஒரு மேட்ச் மிஸ் பண்றாரு. அப்ப சூரியகுமார் யாதவ் எப்ப நான் வரேன் பாசகு, நான் ஃபில் இன் பண்றேன்னு ஸ்டெப் அவுட் பண்ணிருக்காரு. இன்ஃபேக்ட் ஹர்திக் பாண்டியாவா பேனா அப்படின்னு லேட் ரியாக்ஷன் கொடுக்குறவங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு பிளாஷ்பேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன வருஷம் மும்பை இந்தியன்ஸ் மூன்று முறை ஸ்லோ ஓவர் ரேட் பண்ணாங்க. அப்போ மூணாவது முறை எப்பா ஒன்னு ரெண்டு ஓகே, மூணாவது முறையும் ஸ்லோ ஓவர் ரேட்னா கேப்டன் உங்களை நாங்கள் அடுத்த மேட்ச் பேன் பண்றோம்னு சொன்னாங்க. ஆனா அந்த மூணாவது முறை ஸ்லோ ஓவர் ரேட் எப்போ வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சீசனோட கடைசி மேட்ச்ல வந்த காரணத்தினால் இந்த வட்டி குட்டி போட்ட மாதிரி டக்குன்னு அது அடுத்த வருஷம் ipl இந்த வருஷம் முதல் மேட்சா அமைந்தது. அதன் காரணமாக ஹர்திக் பாண்டியா கேப்டன் இல்ல, சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன் பண்ண போறாரு. அவர் என்னங்க, அவர் இந்தியாக்கே டி டுவெண்ட்டி கேப்டன்சி பண்ணியிருக்காரு அப்படின்ற போது அந்த அனுபவம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பா கிரவுண்ட்ல காமிப்பாரு. அற்புதமான ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளேயர் வேற. பட் இருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ் இந்த போட்டியை ஹர்திக் பாண்டியா இல்லாம ஒரு பும்ரா இல்லாம தொடங்குறாங்க. அதுவும் செப்பாக்கத்துல அவங்களோட கோட்டைக்குள்ள வந்து அந்த மாதிரி தொடங்குறாங்க அப்படின்றது ஒரு சின்ன சர்க்கிள் ஃபார் மும்பை இந்தியன்ஸ். அங்கேயே ஸ்ட்ரைட்டாவே அட்வான்டேஜ் சென்னை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா சிஎஸ்கே நீங்க பாத்தீங்கன்னா செப்பாக்கத்துல வந்து அவங்க அடிக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய சும்மா சொப்பனமா இருந்திருக்காங்க. ஸ்பின்னர்ஸோட கோட்டை அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த வருஷம் வரை அட்டகாசமான ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்ற போது ஒரு தண்ணிக்குள்ள ஒரு ஆத்துக்குள்ள ஒரு முதலைய போய் சந்திக்கிற மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல தான் மும்பை இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் ஹர்திக் பாண்டியா பும்ராலாம் இருந்தா அந்த படகுலையாவது அந்த ஆத்தை கிராஸ் பண்ணி போக முடியுமான்ற ஒரு ஃபீலிங்ல இருந்திருக்கலாம். இப்ப அந்த படகும் இல்லை அப்படின்ற போது இந்த முதலையெல்லாம் கிராஸ் பண்றதுக்கு நீச்சல் பண்ணி தாயா போகணுன்ற மாதிரி ஒரு நிலைமையில தான் சூரியகுமார் யாதவ் கேப்டன்சியே பண்ண போறாரு இந்த மேட்ச். சகோ என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் சகோ, இந்த மேட்ச் நான் எப்படி பார்ப்பேன்னா, மும்பையோட அதிரடியான பேட்டிங் வெர்சஸ் சென்னையோட சூப்பரான ஒரு போலிங், அதாவது ஸ்பின்னர்ஸ். ஏன்னா அட்டகாசமான ஸ்பின்னர்ஸ் ஹோம் கேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்க செம்ம திருப்பூ திருப்பூன்ற மாதிரி விக்கெட்டை போட்டாங்கன்னா அட்வான்டேஜ் சிஎஸ்கே. அந்த அட்வான்டேஜை கையில் எடுக்கிறாங்களா சிஎஸ்கேன்றது வேற ஒரு விஷயம். ஏன்னா என் பக்கம் தரமான ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்கேன். ஆப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வியூகம் அமைச்சு தான் எடுத்திருக்காங்க மாதிரி தெரியுது. ரவீந்திர ஜடேஜா அஸ்வின் அந்த காம்பினேஷன் திருப்பி வராங்க, சேர்ந்து வராங்க. நூறு ஐம்பது பத்து கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க அப்படின்ற போது கண்டிப்பா ஆடுறதுக்கு ஒரு ஒரு சிந்தனை இருக்கும். ஸோ இந்த மூணு பிளஸ் ரச்சின் ரவீந்திரா அப்படின்ற நாலு ஸ்பின்னர்ஸ் சிஎஸ்கே வச்சிருக்காங்க அப்படின்ற போது அதை பயன்படுத்தக்கூடிய வகையில் விக்கெட்ஸையும் போடுவாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அதுதான் ஸ்ட்ராட்டஜியா இருக்கணும், ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியா இருக்கணும். ப்ளஸ் பத்திரானா எந்த விக்கெட்டா நீங்க டர்னிங் ட்ராக் போடுங்கப்பா, நான் படி யாருக்கு ஸ்லோர்னு போட்டு விக்கெட் எடுக்கிறன்ற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஃபாஸ்ட் பாலர் அப்படின்றனால அஞ்சு தரமான போலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ சிஎஸ்கேவோட போலிங் ப்ளஸ் மும்பையோட அதிரடியான பேட்டிங், இதுதான் இந்த போட்டியின் கதை சுருக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இப்போ என்ன பண்ணுவாங்க, டாஸ் வின் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இப்போ பனி பெருசாக வரல சென்னையில், ஒருவேளை அதே மாதிரி ட்ரை விக்கெட் ஸ்லோவாக இருக்குது விக்கெட் அப்படின்னீங்கன்னா, மும்பையும் சரி சென்னையும் சரி நாங்கள் டாஸ் வின் பண்ணி ஒரு பேட்டிங் ஆடலாமான்னு யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்லஸ் நான் சொல்கிற மாதிரி விக்கெட் இருந்தது நான் போக போக இன்னும் ஸ்லோ ஆகலாம் அப்படின்ற போது சென்னை என்ன விரும்புவாங்க, ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடிட்டு போக போக இன்னும் ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான ஒரு விஷயம் விக்கெட்டுக்குள்ள வரும் அப்படின்றதுனால அவங்க அதை யோசிப்பாங்க. அதே மாதிரி மும்பை என்ன யோசிப்பாங்க, எதுக்குமா அந்த அட்வான்டேஜ் அவங்களுக்கு கொடுக்கணும், ஏன்னா அவங்க பக்கம் தரமான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க அப்படின்ற போது நம்ம ஒரு ஸ்கோர் அடிச்சு சிஎஸ்கே பேட்டிங் மேலே ப்ரெஷரை போடலாம்னு அவங்களும் யோசிப்பாங்க. ஸோ இது என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இது எல்லாமே என்ன மாதிரி விக்கெட்டில் ஆட போறாங்கன்னு பொறுத்திருக்கு. பட் மோர் ஆர்லஸ் சின்ன குழந்தைய கேட்டாலும் சொல்லுவோம், இந்த மாதிரி விக்கெட்டை போறீங்க சிஎஸ்கே இப்படி ஸ்பின்னர்ஸை வச்சிருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சிஎஸ்கே தரப்புல வந்து நான் எதிர்பார்க்கறது மூணு முக்கியமான ஃபேக்டருங்க. இந்த வருஷம் ஃபுல்லாவே அது நடந்துதான் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கான்வே ருத்ராஜோட ஓப்பனிங் காம்பினேஷன் தெரிக்க போகுதா, வழக்கம் போல அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்களா? நான் சொல்றது இந்த மேட்சுக்கு இந்த மேட்சுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதை தாண்டி எல்லா மேட்சுக்குமே அவங்க எப்படி பண்றாங்க, மெஜாரிட்டி மேட்சஸ் எப்படி பண்றாங்கன்றதை பொறுத்து தான் சிஎஸ்கே அந்த ஏணியில எவ்வளவு மேல போறாங்களா இல்லையான்றதை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது சிவம் தூபே, சிக்ஸர் தூபே. இந்த மாதிரி ஒரு ஸ்லோ விக்கெட்ஸ்ல டேர்னர் விக்கெட்ஸ்ல வந்து சிவம் தூபே எந்த அளவுக்கு ஒரு அதிர அதிரடியான பேட்ஸ்மேன், டேஞ்சரஸ் சிக்ஸஸ் அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் நம்ம பார்த்துருக்கோம். அப்படின்ற பொழுது அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு ஒரு அதிரடியான பெர்ஃபார்மன்ஸா இந்த வருஷம் இருக்குன்றதும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் இந்த மேட்ச்லயும் சரி. மூணாவது ஆப்வியஸ்லி ஸ்பின்னர்ஸோட கோட்டை, தரமான ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்கோம், அட்டகாசமான ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்ற போது ஹோம் கேம்ஸ்ல டெஃபினட்டா ரன் த்ரூ பண்ணுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படின்றனால இந்த மேட்ச்லயும் அந்த ஓப்பனிங் மேட்ச்ல கலக்கலா போலிங் போடுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எல்லாமே சிஎஸ்கேவோட பலங்களா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மும்பை பக்கம் நீங்க கொஞ்சம் சாய்ந்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னா ஒரு ஹர்திக் பாண்டியா பும்ரா இல்லாதது ஒரு வீக்னஸா இருந்தாலுமே மும்பை ஆட்டோமேட்டிக்கா ஃபைட் பண்ணுவாங்க, அவ்வளோ ஈஸியெல்லாம் விட மாட்டாங்க. அவங்கக்கிட்ட தரமான பேட்டிங் இருக்கு அப்படின்றனால அந்த பேட்டிங் வச்சு போராடுறதுக்கு தயாரா இருப்பாங்க மும்பை. ஒருவேளை அவங்க முதல்ல போலிங் போட்டு சிஎஸ்கே பேட்டிங் ஆடினாங்களா ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டிக்கு மேலே கொடுக்கக்கூடாது, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், மேக்ஸிமம் ஒன் செவன்ட்டிக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுன்றதா சூரியகுமார் யாதவோட சிந்தனையா இருக்கும். ஒருவேளை ஒன் செவன்ட்டிக்குள்ள பண்ணாங்கன்னா அவங்க மீண்டும் வந்து அவங்க பேட்டிங் வச்சு போராடுறதுக்கு டெஃபினட்டாக ட்ரை பண்ணுவாங்க. மும்பை நம்ம அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க கூடாது. பட் அட்வான்டேஜ் சிஎஸ்கே நான் சொன்னதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. முக்கியமான காரணம் எங்க கோட்டை எங்க பேட்டை விக்கெட்ஸ் எங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்றது. செகண்ட், உங்களிடம் ஹர்திக் பாண்டியா அண்ட் பும்ரா இல்லைன்றது தான் அவங்களோட சிந்தனையா இருக்கும். மும்பை இந்தியன்ஸோட பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரோஹித் சர்மா பவர் பிளேல எப்படி ஆட போறாரு, சூரியகுமார் யாதவ் எப்படி பெருக்க போறாரு, இந்த பக்கம் ஸ்கொயர் லெக்ல வாரி வாரி விட போறாரா அப்படின்றலாம். அதையே தாண்டி இந்த மேட்ச்ல வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான துருப்புச்சீட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா திலக் வர்மா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பக்கம் எந்த அளவுக்கு சிவம் தூபே ஒரு அதிரடியான சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் திலக் வர்மா ஒரு எக்ஸ்ட்ராடினரி பேட்டர். நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் அப்படின்ற போது ஏதோ ஒரு கட்டத்தில் யாரோ ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் திலக் வர்மாவுக்கு போடக்கூடிய ஒரு ஒரு இது வரும், சுச்சுவேஷன் வரும் அப்படின்ற போது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பேட்டிலாக இருக்கும். ஜடேஜா அண்ட் ரச்சின் ரவீந்திரா இவங்க ரெண்டு பேர் ப்ளஸ் நூர் அகமது எந்த அளவுக்கு அடாப்ட் ஆகி போட போறான்றது பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ அந்த கட்டம் வந்ததுன்னா ஆப்வியஸ்லி நம்ம பயபுள்ள ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்துருவார். பட் திலக் வர்மா எந்த அளவுக்கு இந்த மேட்ச்ல ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாருன்றது மும்பைக்கு வெயிட்டேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது அவங்களுக்கு மிகப்பெரிய பலம்னு சொல்லக்கூடியது ட்ரெண்ட் போல்ட். இந்த ட்ரெண்ட் போல்ட்டை நம்ம பார்த்து பயப்பட வேண்டியது என்னன்னா அந்த முதல் ஓவர் ஏதோ ஒன்று நடக்குங்க, இங்கே அது ஒரு கேட்ச் போகும், இல்லை லெக் பிஃபோர் ஆகும், ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பார் அப்படின்றனால மும்பை எதிர்பார்க்குற ஒரு விஷயம் மீண்டும் எப்பா அதே பண்ணுங்களாப்பா, ஃபர்ஸ்ட் ஓவர் ருத்துராஜோ இல்லை கான்வே ஏதாவது ஒரு விக்கெட் எடுத்து கொடுங்க ட்ரெண்ட் போல்ட்டுன்னு தான் அவங்களுக்கு சிந்தனையாக இருக்கும். ஸோ ட்ரெண்ட் போல்ட் அனதர் வந்து ஒரு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா பும்ரா இல்லை அப்படின்ற போது அவங்களோட எக்ஸ்ஃபேக்டர் போலர் ஃபாஸ்ட் போலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட். மூணாவது பலம் என்ன பார்த்தீங்கன்னா மிச்சல் சாண்ட்னர். செம்ம கிரிக்கெட்டருங்க, ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட்டட் கிரிக்கெட்டர். இந்த சிஎஸ்கேக்கே நிறைய வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற போது மும்பை இந்தியன்ஸ் அவரை முழுமையாக பயன்படுத்துறதுக்கு யோசிப்பாங்க. அப்படின்ற போது இந்த கிரவுண்ட்ல நிறைய அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருந்திருக்கலாம், நிறைய பார்த்திருப்பாரு, சில மேட்சஸும் ஆடி இருக்காரு செப்பாக்கில். அப்படின்ற போது அழகா அந்த வேரியேஷன் பண்ணி போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்பின்னர். ஆனாலும் மிச்சல் சாண்டருக்கு ஒரு சவால் காத்துட்டு இருக்கு. சிஎஸ்கே பக்கம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா மிச்சல் சாண்ட்னரோட போலிங்கை டேக் ஆன் பண்றதுக்கான தரமான லெஃப்ட் ஹேண்டர் வரிசை அப்படியே பட்டியல் வச்சிருக்காங்க. முதல்ல பாத்தீங்கன்னா கான்வே, அப்புறம் ரச்சின் ரவீந்திரா, அதுக்கப்புறம் சிவம் தூபே, அப்புறம் ரவீந்திர ஜடேஜா. அப்படின்றனால ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து சாண்ட்னர் டேக் ஆன் பண்ணணும்னு சிஎஸ்கே நினைச்சாங்கன்னா டப்பு நீ இறங்குப்பா நீ இறங்குப்பான்னு அந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இறக்கி விடக்கூடிய அளவுக்கு செம தரமான ஒரு இது வச்சிருக்காங்க. So it's gonna be very interesting battle. But அதுலேயே கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி நான் பார்க்கறது, ஒருவேளை சிவம் தூபே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பேட்டிங் ஆகி சாண்ட்னர் போலிங் போட்டாருன்னா செமையா இருக்குங்க. எனிவே ஓவராலாக பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் சிஎஸ்கே நம்ம சொல்லி ஆகணும். அதற்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்ன அந்த விக்கெட்ஸு ப்ளஸ் இவன் இந்த பக்கம் வந்து ரெண்டு வந்து ஒரு தரமான பிளேஸில் ஹர்திக் பாண்டியா அண்ட் பும்ரா இல்லாதது ஆட்டோமேட்டிக்காக எம்ஐ மேலே ஒரு ப்ரெஷர் இருக்கும். பட் இது மீண்டும் பார்த்தீங்கன்னா டாஸ் யார் வின் பண்ணுறாங்க, அந்த கேப்டன் என்ன பண்ண போகிறாங்கன்றது முதல்ல பார்க்கலாம். Second, it's going to be a battle between Mumbai batting and C S K bowling. ஒருவேளை நூர் அகமதுக்கு பதிலாக சாம் கரன் ஆட வைக்கலாமான்னு சிஎஸ்கே யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அந்த பேட்டிங் டெப்த் இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு போகலாம், ராஜா இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர் ஆட் பண்ணலாம், சாண்டரை வந்து இன்னும் சான்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் சாண்டரை வந்து ஒரு மாதிரி ஆடுவாங்க. பட் ஏதாவது ஒரு கட்டத்தில் நீங்கள் நாலு வாரம் அப்படி ஆட முடியாது அப்படின்ற போது சான்ஸ் எடுத்தாகணும். பட் நான் வந்து I am not for இட்டுங்க. ஏன்னா நீங்கள் அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நூர் அகமது வந்து இந்த குல்தீப் அது மாதிரி ஒரு எக்ஸ்ஃபேக்டர் போலர், அவருக்கு அந்த லைன் கிடச்சி ரிதம் கிடச்சுன்னா ஃபென்டாஸ்டிக் போலர். இல்லை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் அப்படின்ற போது அது அந்த டெம்ப்ளேட் ஒரே மாதிரி இருக்கும்போது அட்வான்டேஜ் மும்பை பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நூர் அகமது அட்லீஸ்ட் டர்னிங் ட்ராக்காக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஆடணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்ன பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். ஒன்று நிச்சயம் ஐயா, சிஎஸ்கே ஃபேன்ஸும் சரி மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸும் சரி ரெண்டு விஷயத்துல அப்படியே கண்ணை திறந்து பார்த்துட்டு இருப்பாங்க, கழுகு மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸு நம்பர் ஏழு கிட்டேருந்து பல சிக்ஸர்ஸ் வருமாயா, இதுதான் அவரோட லாஸ்ட் சீசனாக இருந்தா பல சிக்ஸஸை கொடுத்துட்டு போங்க தலைவான்ற மாதிரி ஒரு பயங்கரமான வெயிட்டிங்ல இருக்கு. I am waiting அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் உள்ள பேட்டிங் வந்தாலே கரகோஷம் வேற லெவலில் இருக்கு. காது ஜவ்வு கிழியா மாதிரி சும்மா போறாங்க பாருங்க ஃபேன்ஸ், வேற லெவலுங்க. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காகவே முடிந்தால் ஸ்டேடியம்ல போய் மேட்ச் பாருங்க. ஆனா இன்னைக்கு டிக்கெட்ஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குதுன்றாங்க. இன்ஃபேக்ட் போற போக்கில் பாத்தீங்கன்னா ipl டிக்கெட் வாங்குறதுக்கே ipl ஆடி தான் சம்பாதிக்கணும் போல இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய அவங்க தலைவர், அதாவது தலைவர்னா என்ன, இப்போ கேப்டன் எல்லாம் இருந்தாலும் அவங்க தான் தலைவர் அப்படின்றத அவங்க மைண்ட்ல வச்சுட்டாங்க. அப்படின்ற போது ரோஹித் சர்மா அவரோட அதிரடியான ஆட்டம், சும்மா டப்பு டிப்பு டப்புன்னு ஒரு நாலு சிக்ஸர் பவர் பிளேல அடிப்பாரா, அது வந்து மிகப்பெரிய பலமா மும்பை இந்தியன்ஸ் இருக்குமான்னு அவங்க ஃபேன்ஸ் வெயிட்டிங். அப்படின்றனால இந்த ரெண்டு ஃபேன்ஸுமே வெயிட் பண்றது அவங்க அவங்களோட யானை பாகமா இருந்த ரோஹித் சர்மா அண்ட் மகேந்திர சிங் தோனி. இனிமே நன்றி சகோ, உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு, உங்களுக்கு ஆதரவுக்கு. இனிமே தான் ipl cricket திருவிழா ஆரம்பிக்க போகுது அப்படின்றதுனால நிறைய பதிவுகளை நம்ம தொடர்ந்து சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, டாக் டேக் டேக் எல்லாத்தையும் பண்ணுங்க. முக்கியமா ஒரு விஷயம் பண்ணுங்க, enjoy the I P L. Okay, stay tuned சகல்ஸ்.